பார்க்கக்கூடிய என்னென்னு பார்த்தீங்கன்னா கிழங்கு வகைகள். நம்மகிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஆறு வகையான கிழங்கு இருக்குது. இந்த நம்மகிட்ட இருக்க கிழங்கு ஃபுல்லாமே வந்து இது மாதிரி எந்த ஒரு பராமரிப்பும் தேவையில்லாத கிழங்குகளை தான் நம்ம இது பண்ணுறோம். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா இது வந்து சட்டி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு எந்த பராமரிப்பும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. நல்லா வந்து வளரக்கூடியது, எளிதில் வளரக்கூடிய கிழங்கு. நம்ம நம்ம வீட்டு தேவைக்காகவும் இருக்கும், எல்லாத்துக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து கருணை கிழங்கு. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தான் முதல் இது இது வந்து ஆ ஆட்டுக்கால் கிழங்கு. இது கால் இது இந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா கொடியிலே காய்க்கக்கூடியது, ஆட்டுக்கால் மாதிரியே வரக்கூடியது. இது ஒரு வகையான கிழங்கு. இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இலைகள் ஃபுல்லாமே வந்து கணுக்கு கணு முள் முட்களாக இருக்கும். இது என்ன கிழங்குன்னு தெரியலை, மறந்துருச்சு. அப்புறம் நம்ம இன்னொன்று பார்க்கக்கூடியது இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கொடி உருளை. அதாவது இந்த கொடி உருளைக்கு வந்து என்னென்னா நம்ம ஒன்று ஒன் ஒரு கிழங்கு ரெண்டு கிழங்கு நம்ம வச்சுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு நம்மளுக்கு வருடம் வருடம். இப்போ இந்த இந்த தண்டுலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து மூன்றாவது வருடம், அதுவாகவே இந்த இடத்துல இருந்து மூணாவது வருடம் வந்து இப்போ இது தழைஞ்சிருக்கு. இது நம்மளுக்கு சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா ஒரு ஒரு காயே வந்து அரை கிலோவுக்கு மேலே கூட இந்த தண்டுலேருந்து வரக்கூடும். நல்லா காய்க்கக்கூடிய ஒரு ரெண்டு செடி இருந்துச்சு, ரெண்டு ரெண்டு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு தேவைக்கான ஒரு வருடத்துக்கு தேவையான கிழங்கு வந்து இந்த கொடி உருளை வந்து காய்ச்சிரும். அதாவது இது போய் மரத்தை ஃபுல்லாக ரொம்பலாம் போய் அமுக்காது, அதுவாக காய்ச்சிட்டு மறுபடியும் பற்றும், மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கழித்து அதுவாக வந்து வளர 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 தொடங்கிடும் மறுபடியும். இது வந்து வெத்தலை வள்ளி கிழங்கு. இது வந்து கீழே மண்ணுக்கு அடியில் வைக்கக்கூடிய கிழங்கு. இது இது ஒன்று இலைகள் வந்து வெத்தலை மாதிரி இருக்கிறதுனால வந்து இது வந்து வெத்தலை வள்ளி கிழங்கு என்று அழைக்கப்படும்.